ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஒரு மினி விலாக் பார்க்கலாம். இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். இது என்ன வீடியோ அப்படின்னா, சோபாவும் கட்டிலும் நாங்கள் போய் வாங்கியிருந்தோம். வாங்கும் போது உட்காந்து பார்த்து தான் வாங்கினோம். ஆனால் அது எப்படி கட்டை எப்படி இருக்குது, என்ன அது அப்படின்றத நாங்கள் கவனித்து வாங்கலை. வாங்கிட்டு வந்து ஒரு 15 நாள் நாங்கள் யூஸ் பண்ணலை. 15 நாள் கழித்து யூஸ் பண்ணும் போது ஒரு ஒரு பவுட்ரு, இப்போ நான் காமிக்கிறேன் இல்லையா, அந்த பவுட்ரு மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிக்கிட்டே இருந்துச்சு. சரி, ஏன் இப்படி கொட்டுது அப்படின்னு பார்த்தா வண்டு இருந்துச்சு அப்படின்னாங்க. லாஸ்ட்டாக ஒரு மருந்தை உங்கள்கிட்ட ஆட் பண்ணுறேன். அந்த மருந்தையும் நாங்கள் வாங்கி அடிச்சிட்டோம். அடிச்சுமே அது ஸ்டாப் ஆகவே இல்லை, கொட்டிக்கிட்டே தான் இருந்துச்சு. சரி, எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தா கட்லையுமே அதேமாதிரி கொட்ட ஆரம்பிச்சிச்சு. அந்த மருந்து அடித்தோடனே அந்த வண்டு காமிக்கிறேன் பாருங்கள், அந்த வண்டு பூராமே வெளியே வந்து ஓட்டை வெளியே வெளியே நின்றுக்கிட்டே இருந்துச்சு. சரி, என்ன இப்படியே நிற்கிது, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி சோபா ஓப்பன் பண்ணி பார்ப்பேன். ஏன்னா ஓரளவுக்கு மேலே கொட்டினா தான் பரவாயில்ல, அளவுக்கு மீறி அந்த சோபாவில் கொட்டிக்கிட்டே இருந்துச்சு. சரி, என்னான்னு கவரை ஓப்பன் பண்ணி பார்த்தா அவ்வளோ ஒரு பவுட்ரு, உள்ளே இருக்கிற பவுட்ரு அவ்வளோ இருந்துச்சு. நாங்கள் எங்களுக்கே ஷாக்காயிருச்சு அதை திறந்து பார்க்க விட்டுமே. என்ன போச்சுடா, காசு போட்டது வீணாக போச்சுன்ற அளவுக்கு நெசம் அப்படி ஒரு நினப்பு வந்துருச்சு எங்களுக்கு. நீங்களே பாருங்கள் எவ்வளோ பவுட்ரு இருக்குன்னு. நாங்களும் அதை அள்ளிக்கிட்டே தான் இருக்கோம், அது தீரவே இல்லை. அப்புறம் சரி பில்லு பார்த்துட்டு கடைக்கு ஃபோன் பண்ணி கேட்போம், இந்தமாரி வண்டு வச்சிருச்சு நீங்கள் மாற்றிக்கிறீங்கன்னு கேட்கலான்ட்டு ஃபோன் பண்ணிட்டோம்.
நீங்கள் கொண்டு வாங்க, நாங்கள் மாற்றிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அதை மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அந்த வண்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் லாஸ்ட்டில்.
சரி, நாங்களும் சோபா மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அதே சோபாவே காமிச்சாங்க. இந்த மாரி சோபா தான் இருக்குது, நீங்கள் பார்க்குறீங்களா, இதவே வாங்கிக்கிறீங்களான்னு சொல்லி கேட்டாங்க. நான் தான் இருந்துக்கிட்டு சரி அதேமாரி வாங்காட்டி என்ன, ஏற்கனவே ஒரு சோபா வாங்கிடுச்சு இப்படி ஆயிடுச்சு, இனிமேல் அதை வாங்காட்டேனான்னு சரி வுட்டில் பார்க்கலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். வுட்டில் பார்த்துட்டு அதை எங்களுக்கு பிடிச்சிருக்க சோபாவை எடுத்துகிட்டு நாங்களும் இளநீ சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த சோபா இந்த கட்டில் தான் நாங்கள் வாங்கியிருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.